அதாவது கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சில் வந்து ஒப்பீனியன் கொடுக்க முடியுமா முடியாதா? ஐந்து நீதியரசர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். BR Gavai வந்து கிடுக்கு புடி போட்டுட்டு இருக்கிறாரு. நான் இருக்கேன் சொலிசிட்டர் ஜெனரல், நான் பாத்துக்கிறேன் BR Gavaiயா உச்சநீதிமன்ற நீதிபதியா, நான் வந்து சட்டம் பண்ணாலும் கரைச்சு குடிச்சிருக்கிறேன், நான் அந்த கேஸை நான் அடிச்சு தரேன்னு சொல்லிப்பா என்னமோ தெரியல.
ம், ம்.
உச்ச நீதிமன்றத்துல இவ்வளவு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு வச்சுக்கோங்க.
இல்ல.
சட்டப்படி நடந்துட்டு போங்கிறேன்.
And only on the ground of it not being compatible, on in incompatible.
Only with regard to their human rights. They, they can't uh, set aside legislation like the High Court in India can do.
Yes, human. It is only a declaration, my lord, even the legislation continues. That's the situation.
Gavai அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியால பாருங்க தெரியும். Will give review on president reference.
ம்.
நாங்க ரிவ்யூ பண்ணுவோம், பிரசிடென்ட்ஸ் உடைய ரெஃபரன்ஸ் நாங்க ரிவ்யூ பண்ணுவோம். Won't decide validity of Tamil Nadu government verdict.
ஆஹ் நேற்றைக்கு பாத்தீங்கன்னா கவர்னர் என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட ஒரு நான்கு துணைவேந்தர்களுக்கு கால நீட்டிப்பு கொடுக்குறாரு. புதுசா தேர்வு பண்ணுக்கான இடமே இல்லாத மாதிரி பண்றாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மசோதாவை திருப்பி அனுப்புறாரு மறுபடியும். அநேகமா மூன்றாவது முறையா திருப்பி அனுப்பிச்சிருக்காரு திருத்தம் சொல்ல சொல்லி. அப்ப இது என்ன நடக்குதுன்ற கேள்வி இயல்பா வருது இல்லையா?
அச அசன்ட் டு பில். ஜனாதிபதிக்கும் ஆளுநருக்கும் என்ன இருக்கா, வித் ஹோல்ட் பண்ணலாமா, ரிட்டர்ன் பண்ணலாமா, அல்லது அசன் பண்ணலாமா? நான் பணியும் இல்லை. ஆமா, அதோடைய காலக்கெடு என்ன, அதான கேள்விப்போம்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியலாளுமை விசிகவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் திரு Ahamed Sahib அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா ஒரு மூன்று நான்கு நாட்களாகவே ஒரு ஒரு சம்பந்தப்பட்ட வழக்குல மட்டும் அதி தீவிரமாக உச்சநீதிமன்றம் வாத பிரதிவாதம் போய்கிட்டு இருக்குது. BR Gavai கூட சொல்லியிருந்தாரு, போன ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு, அதாவது பேஷண்ட் வந்து டெத்து, ஆபரேஷன் சக்சஸ்ங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தப்பட்டுச்சு. இப்ப அதன் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இன்னைக்கும் வாத பிரதிவாதங்கள் போய்கொண்டிருக்கிறேன். உண்மையிலேயே வந்து உச்சநீதிமன்றத்தில் என்ன நடக்கிறது, இந்த ஆளுநர் முர்மு விஷயத்தில் என்ன போய்கொண்டிருக்கிறது எப்படி பாக்குறீங்க ஒரு வழக்கறிஞரா?
உச்ச நீதிமன்றம் வந்து அதுல வந்து ரொம்ப ஆக்ரோஷமாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கதோ இல்லையோ, நம்முடைய துஷார் மேத்தா அவர்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கிற மாதிரி தெரிகிறது.
ம்.
இன்னைக்கு காலையிலிருந்தே வரைஞ்சு கட்டி கொண்டு நின்று கொண்டிருக்கிறார், மணிக்கணக்கில் பேசுறாரு. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களுக்கு அவர் வந்து பாடம் எடுக்கிறது போல என்னமோ இவர் தான் வந்து பவர் ஆஃப் பிரசிடென்ட்டை பத்தி கான்ஸ்டியூஷன்ல இந்த ஆர்டிக்கல்ல இப்படி இருக்கிறது, அந்த பிரிவுல அப்படி இருக்கு.
ம்.
யாரு வந்து பிரசிடென்டுடைய ஜனாதிபதிக்கு பவர் இல்லைன்னு யார் சொன்னா? ஜனாதிபதியை ரப்பர் ஸ்டாம்பா வைத்திருக்கிறது யாரு? உச்ச நீதிமன்றமா ரப்பர் ஸ்டாம்பா வைத்திருக்கிறது? அவர் அட்டார்னி ஜெனரலாக இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு அல்லவா ரப்பர் ஸ்டாம்பா வைத்திருக்கிறது? draupadi murmu அவர்களை வந்து உச்ச நீதிமன்றமா ரப்பர் ஸ்டாம்புன்னு சொல்லிச்சு.
அப்ப வைக்கக்கூடிய வாதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா type of types of powers of பிரசிடென்ட்னு சொல்லி பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த மணிக்கணக்கு நான் இப்போ பேட்டி கொடுக்கும்போது லைவ்ல ஓடிக்கொண்டிருக்கிறது. நான் விசியிலே பார்த்து விட்டு அவருடைய ஆர்கியூமெண்டை பா கேட்டு விட்டு தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆக ஏதோ ஜனாதிபதிக்கு எதிராகத்தான் உச்ச நீதிமன்றம் இருக்கிறது, ஆளுநருக்கு எதிராகத்தான் உச்ச நீதிமன்றத்துடைய அந்த கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஐந்து நீதி அரசர்களும் எனவே கான்ஸ்டியூஷனை வந்து படிக்காதவங்க மாதிரியும் சட்டத்தை தெரியாதவங்க மாதிரியும் வெங்க இது துஷார் மேத்தா அவர்கள் தான் வந்து சட்டத்தை அவர்கள் படித்து கொடுப்பது போன்று பேசுறது வந்து அந்த நீதி அரசர்களே கொஞ்சம் குறைத்து மதிப்பதா தெரியும் இல்லையா? நான் துஷார் மேத்தா அவர்களை வந்து நான் மதிக்கக்கூடியவன். அவர் வந்து நம்ம ஒரு வழக்கறிஞராக மிக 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 உயர்ந்த ஒரு பொசிஷனுக்கு போயிருக்காரு, நாட்டுடைய அட்டார்னி ஜெனரலாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் வந்து சட்டத்தைக்கும் நீதிக்கும் கட்டுப்பட்டவராக இருக்க வேண்டுமே தவிர நான் வந்து அரசாங்க வக்கீலாக இருக்கிறேன், நாங்க ஒன்றிய அரசை நாங்க காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்குங்கிற அளவுக்கு வந்து இப்படி முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜனாதிபதி அவர்களும் ஜனாதிபதி என்று நாம் எப்ப சொல்றோம்? கான்ஸ்டியூஷன் பேஸ்ல தான் சொல்றோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் தான் ஜனாதிபதிக்கு வந்து பவர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆளுநர் வந்து ஆர் என் ரவி தமிழ்நாட்டுக்கு ஆளுநராக இருக்கிறார் என்று சொன்னால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவருக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த அனுமதிகள், அந்த duty and responsibility, roles and responsibility அடிப்படையில் தான் ஆளுநர். ஆளுநர் தன்னுடைய டியூட்டியை தாண்டி தமிழ்நாட்டுக்கு தமிழகம் என்று பேரை மாற்றுங்கள் என்று சொன்னால் ஒரு சக தமிழ்நாட்டுடைய குடிமகன் என்ற அடிப்படையில் நானும் நீங்களும் கேள்வி கேட்கத்தான் செய்வோம் ஆளுநரை. நானும் நீங்களுமே கேள்வி கேட்கக்கூடிய உரிமையும் வந்து அந்த கடமையும் நமக்கு இருக்குன்னா உச்ச நீதிமன்றம் ஏன் கேட்கக்கூடாது ஆளுநரை? தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தமிழ்நாட்டு அரசை தமிழ்நாட்டு மக்களுக்காக நிறைவேற்றக்கூடிய ஒரு மசோதாவை திருப்பியும் அனுப்ப மாட்டிருக்காரு, சரி என்று சொல்ல மாட்டிருக்காரு. முப்பது நாட்கள் தாண்டுது, அறுபது நாட்கள் தாண்டுகிறது, தொண்ணூறு நாட்கள் தாண்டுகிறது, ஏன் ஒரு வருஷம் தாண்டுது. ஒண்ணு திருப்பி அனுப்ப வேண்டும், அல்லது வந்து சரி என்று நிறைவேற்ற வேண்டும். ரெண்டுமே இல்லாம நீ கிடப்புல ஊற போட்டீங்கன்னா கோர்ட்டுக்கு தானே நாங்க போவோம். நாங்க கோர்ட்டுக்கு போகும்போது உச்ச நீதிமன்றம் ஏன் விசாரிக்க கூடாது அதை? அது என்ன ஆளுநருக்கு பவர் இருக்கு, இப்ப ஜனாதிபதிக்கு பவர் இருக்குங்கிறீங்க, அப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு பவர் இல்லையா?
இன்னொரு விஷயம் என்னன்னா, நான்கு நாள வாத பிரதிவாதம் போதுல அவர் அதாவது தெளிவா சொல்றாங்க, கொடுத்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கவர்னர் முர்மு சம்பந்தப்பட்ட வழக்கில் கொடுத்த தீர்ப்பை மாற்ற முடியாது, அது அதுக்கான பெஞ்ச் இது இல்லைங்கிறாங்க, அட்வைஸ் தான் பண்றோம்ன்றாங்க. அட்வைஸ் பண்றதுக்கு விளக்கம் தருவதற்கு ஒரு நான்கு நாள் தேவைப்படுகிறாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப அந்த நான்கு நாட்களாக என்ன வாத பிரதிவாதம் நடந்ததா கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆக்சுவலா முதல்ல பதினாலு கேள்வி கேட்டாங்க பாருங்க.
பதினாலு கேள்வி கேட்டது வந்து மரியாதைக்குரிய மாண்புமிகு இந்திய ஜனாதிபதி draupadi murmu அவர்கள். அவங்க பதினாலு கேள்வியும் திருப்பி என்ன செய்றார், நான்கு நாட்கள் திருப்பி திருப்பி கேட்கிறார். ஜனாதிபதிக்கு பவர் இல்லையா? ஜனாதிபதிக்கு நீங்கள் வந்து ஒரு காலத்தை கிடையாது ஃபிக்ஸ் பண்ண முடியுமா? அட்வைசரி ஜூரிடிக்ஷன் என்றால் என்ன? ஜனாதிபதிக்கு வந்து உச்ச நீதிமன்றம் வந்து அட்வைஸ் பண்ண முடியுமா? உச்ச நீதிமன்றத்துக்கு ஜனாதிபதி அட்வைஸ் பண்ண முடியுமான்னு கேட்கிறாரு. இது என்ன கேள்வி இது? ஜனாதிபதிக்கு உச்ச நீதிமன்றம் அட்வைஸ் பண்ணதுக்கு ப்ரொவிஷன்ஸ் இருக்கிறது, அதுதான் அட்வைசரி ஜூரிடிக்ஷன். இவ்வளவு தெளிவாக BR Gavai சொன்ன பிறகும் இல்ல உச்ச நீதிமன்றத்துக்கும் ஜனாதிபதி வந்து என்ன செய்யலாமே, அட்வைஸ் பண்ணலாமேன்னு சொன்னா சரி அட்வைஸ் பண்ணுங்க, நிச்சயமா அட்வைஸ் பண்ணலாம். அட்வைஸ் எப்படி பண்ண வேண்டும்? கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா அடிப்படையில் பண்ணுங்க. என்னங்க நீங்க என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்கிறேன். நீங்க ஒரு கேள்வி கேட்கும் போது உங்களுக்கு எதாவது நான் கவுண்டர் கேள்வி கேட்க முடியுமான்னு நீங்க பேசுவீங்களா? நீங்க பேச மாட்டீங்களா? கவுண்டர் கேள்வியும் கேட்கலாம். ஆனா கேள்வி கேட்கிற இடத்தில் நீங்க தான் இருக்கிறீர்கள், பதில் சொல்லக்கூடிய இடத்தில் நான் தான் இருக்கிறேன். அதான உண்மை. அதான ஒரு பேட்டி, ஒரு ஊடக பேட்டிலே ஒரு ஊடக தர்மம் இருக்கா இல்லையா?
ம்.
நான் வந்து நான் ஆங்கரா மாதிரி நான் உங்ககிட்ட கேள்வி கேட்டுட்டு இருப்பேனா? உச்ச நீதிமன்றம் உங்களிடம் வந்து ஒரு விஷயத்தை கேள்வி கேட்கணும், நீங்க பதில் சொல்ல இடத்துல நீங்க இருக்கணும். உச்ச நீதிமன்றம் உங்களை விசாரிக்கிறதுனா நீங்க பதினாலு கேள்வி கேட்டது எப்படி கேட்டீங்க? நீங்க பதினாலு கேள்வி ஏன் கேட்டீங்க? இதைத்தான் இந்த நான்கு நாட்களாக வாதம். அது என்ன சொல்லுதுன்னா, சம்மன் ப்ரொலாங்ஸ் டிசால்வ் பார்லிமெண்ட். லோக்சபால வந்து பார்லிமெண்ட்டே டிசால்வ் பண்ணக்கூடிய பொறுப்பு இருக்குது.
ஓ.
அப்ப யாரு இல்லைன்னா ஜனாதிபதிக்கு அந்த டிசால்வ் பண்ணக்கூடிய பவர் இல்லைன்னு சொன்னாமா டிசால்வ் பண்ணுங்களேன், பார்லிமெண்ட்டை டிசால்வ் பண்ணிட்டு மோடி வந்து பிரதமர் இல்லைன்னு அறிவிங்க, நாங்களும் சேர்ந்து சப்போர்ட் பண்றோம். இதெல்லாம் ஒரு வாதமா?
ம்.
அடுத்து பாத்தீங்கன்னா அச அசன்ட் டு பில். ஜனாதிபதிக்கும் ஆளுநருக்கும் என்ன இருக்கான், வித் ஹோல்டு பண்ணலாமா, ரிட்டர்ன் பண்ணலாமா, அல்லது அசன் பண்ணலாமா? நான் பணியும் இல்லை. ஆமா, அதோடைய காலக்கெடு என்ன? அதான கேள்விப்போம். நீங்க வந்து ஜனாதிபதி வித் ஹோல்டு பண்ணலாம், ஆமா பண்ணலாம். அவருக்கு நேர வேலைப்பளுகள் இருக்கும். எத்தனை நாள் எத்தனை நாளுங்கிறத பிரச்சனை. இப்போ தொண்ணூறு நாளா, அறுபது நாளா, முப்பது நாளா, அதுக்கு ஒரு காலக்கெடு நிர்ணயிக்கிறாங்க.
ம்.
அப்ப அப்படி நிர்ணயிக்க கூடாது என்று சொன்னால் அப்ப உங்க நிலைப்பாடு என்ன? இதுதான் வாதம். நான்கு நாட்கள் ரெண்டாவது நாளுடைய விவாதம். மூணாவது வந்து ஆர்டிகிள் ஒன் டுவெண்ட்டி த்ரீ அதாவது ப்ரொமல்ஸ் ஆர்டினன்ஸ் சொல்லி இருக்குது. With parliament is not in a session. இந்த பிரச்சனை பார்லிமெண்ட்ல பேசுறாங்கல்ல, பார்லிமெண்ட்ல வந்து இந்தியா கூட்டணி கட்சி தலைவர் வந்து என்ன செய்தாங்க, இதை வந்து இது தப்பு, இது வந்து ஆளுநர் வந்து என்ன செய்யறாரு, குறிப்பா தமிழ்நாடு ஆர் என் ரவி வந்து எங்களுடைய மசோதாக்களை எல்லாம் இதை வந்து கிடப்புல போடுகிறார் என்று திமுக எம்பிக்கள் சொன்னாங்கல்ல, அது எப்படி பார்லிமெண்ட்ல வந்து நீங்க வந்து ஜனாதிபதி எதிர்த்து பேசுங்க? ஏன் எதிர்த்து பேசக்கூடாது? ஜனாதிபதி எதிர்த்து பேசுறாத மேட்டரா அது? பார்லிமெண்ட்ல வந்து ஜனாதிபதி இப்படி செய்கிறார் என்று சொன்னதுதாங்க பார்லிமெண்ட். பார்லிமெண்ட்ல பேச போய் தானங்க கோர்ட் இது கேஸ் ஆகி ஆயிருக்கிறது.
இது பார்லிமெண்ட்ல ஜனாதிபதி விஷயத்தை ஜனாதிபதியா பார்லிமெண்ட்டுக்குள்ள வர்றாரு. அப்போ நான் திருப்பி கேட்கலாமா? அப்போ ஜனாதிபதி இந்தியா என்பதே பார்லிமெண்ட்ரில் இருக்கக்கூடிய லோக்சபா ராஜ்யசபாவும் பிரசிடென்ட்டும் சேர்ந்தான் வந்து என்னது அந்த பார்லிமெண்ட் ஆஃப் இந்தியா என்பதை அந்த மூணு சேர்ந்தா parliament of India, president, Lok Sabha, Rajya Sabha. அப்ப எந்த விதமான அடிப்படை இது இல்லாம இதை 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 வைத்து ஒரு இது. அது போல பாத்தீங்கன்னா நூத்தி நான்காவது அமெண்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி சர்க்கார் பண்ண அமெண்ட்மெண்ட்டை சொல்லி அது பாத்தீங்கன்னா லோக்சபால ரிமூவ் பண்ண முடியும். ரெண்டு நம்ம வந்து இதெல்லாம் இதெல்லாம் என்ன ஆர்குமெண்ட்? கேட்கிற கேள்வி உச்ச நீதிமன்றம் கேட்ட கேள்வி சரியான கேள்வி. நீங்க பதினாலு கேள்வி கேட்டிருக்கிறீங்க. பதினாலு கேள்வியில முக்கியமான கேள்வினா ஜனாதிபதியை கொஸ்டின் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்கீங்க. உச்ச நீதிமன்றம் ஆமா பண்ண முடியும்னு சொல்லியிருக்குது. அதுல பேசுங்களேன். எங்கள் எங்கள்கிட்ட ஒரு வழக்கு வந்திருக்கு சார், ஜனாதிபதி இப்படி பண்றான்னு வந்திருக்கு சார், ஜனாதிபதி மீது நாங்க வந்து கேஸே போட முடியாதுன்னு அதை கிரிமினல் வழக்காது. ஜனாதிபதி கொலை கொள்ளை அடிச்சுட்டாரு, கொலை செஞ்சுட்டாருன்னா வழக்கு போட்டிருக்கிறாங்க. ஜனாதிபதி எங்களுடைய மாநில சுயாட்சியின் மீது கை வைக்கிறார், எங்களுடைய மசோதாக்களை வந்து என்ன செய்யறாங்க வந்து நிறைவேற்ற மாட்டிருக்கிறாங்க ஆளுநர்னு சொன்னானா இதை விசாரிக்க கூடாது. அப்படி கவர்னருக்கு இந்த இதெல்லாம் வந்து இதுதான் போயிட்டு இருக்குங்க ஆர்குமெண்ட் திரும்பி திரும்பி.
இல்ல இப்ப அதாவது பேஷண்ட் டெத்து, ஆபரேஷன் சக்சஸ்ன்ற பேச்செல்லாம் ஏன் எதற்காக வந்துன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது என்னன்னா எக்ஸைஸ் பார்டனிங் பவர் இருக்கான் ஆர்ட் அதாவது ஆர்டிகிள் செவன்டி டூல என்னதான் நீங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணாலும், என்னதான் நீங்க ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கு எதிராக வந்து நீங்க தீர்ப்பை சொன்னாலும் இது சொன்னாலும் ஆப்ரேஷன் தான் சக்சஸ் ஆகும், பேஷண்ட் டெட் ஆவாருங்க. என்ன செய்யறது?
ஓ.
இத இது என்ன மாதிரி வாதனைன்னு தெரியலை. பேர்டன் பண்றது, கம்யூட்டேஷன் பண்றது, ரெமிஷன் பண்றது, ரெஸ்பெக்ட் பண்றது, ரெப்யூ பண்றது, இது எல்லாமே வந்து ஜனாதிபதி.
ம்.
ஆமா இருக்குங்க. ஜனாதிபதிங்கிற இன்னைக்கு தான் முர்மு தான் ஜனாதிபதியா இருக்காங்களா? எத்தனையோ ஜனாதிபதி வந்துட்டு போயிட்டாங்க. இதையெல்லாம் நம்ம யாரும் குறைச்சு மதிப்பிடவே இல்லை. இதுல வந்து திமுக தரப்பு வாதமே இது கிடையாது. நெல்சன் திரும்ப திரும்ப சொல்றாரு, எங்க தரப்பு வாதமே இல்லை சார். இது ஜனாதிபதி கண்ணியமானவர், சூப்பர். ஆளுநர் பதவி கண்ணியமான பதவி. கேள்வி என்னன்னா, நாங்க நீட் எக்ஸாம் கூட கூடாது என்று சொல்கிறோம். அதுல வந்தோன்னா நீங்க நீட்டு கூடுன்னு சொல்லு, கூடாதுன்னு சொல்லு. அப்படியே பாத்தீங்கன்னா இப்போ பிரசிடென்சில ரெஃபரன்ஸ் ஓடிட்டு இருக்கு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, பிரசிடென்ட்டுக்கு பவர் இருக்கா இல்லையாங்கிற பத்தி பேசிட்டே இருக்கேன்.
ம்.
பிரசிடென்ட்டுக்கு பவர் இருக்கிறது. என்ன பவர் தான் நமக்கு மேட்ரு. தமிழ்நாடு வந்து நிறைவேற்றக்கூடிய அந்த பில்லுகளை மசோதாக்களை சட்டமாக்க கூடாதுங்கிற பவர் இருக்கா சொல்லுங்க பார்ப்போம். எந்த கான்ஸ்டியூஷன்ல இருக்கிறது? பவர் வெஜஸ் டு கவர்னர். அவர் என்ன செய்ய முடியும்? மினிஸ்டரை அப்பாயிண்ட் பண்ண முடியும், ஒரு மினிஸ்டரை நீக்க முடியும், அப்பாயிண்ட் பண்ண முடியும், சீஃப் மினிஸ்டருக்கு பதவி பிரமாணம் செய்ய வைக்க முடியும். யாரை நியமிக்கிறங்கிறத வந்து கவர்னர் என்ன செய்யணும், சீஃப் மினிஸ்டர் முதல்வர்கிட்ட வந்து என்ன செய்யணும், கேட்டு ஆலோசனை போய் செய்ய வேண்டும். செந்தில் பாலாஜி எப்படி நீக்கினாரு?
அமைச்சர் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கக்கூடாது அவர் சொல்றதுக்கு இவருக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்குது? செந்தில் பாலாஜி ஊழல் செய்யறாரு செய்யல, அது கோர்ட்டு பாத்துக்கணும் சார். செந்தில் பாலாஜி அமைச்சரவையை விட்டு நீக்கணும்னு சொன்ன உங்களுக்கு யாரு சொன்னா கேட்டீங்களா? முதலமைச்சர் ஸ்டாலின் நீங்க கேட்டீங்களா? அப்ப இப்படி நீங்க தாந்தோண்டித்தனமா செயல்பட நான் கோர்ட்டுக்கு போகணும் இருக்கு, கோர்ட்டுக்கு போகணும் எப்படி நீங்க ஆளுநரை கேள்வி கேட்பீங்கன்னா அப்ப நான் யாரு தான் கேள்வி கேட்கறது? கோர்ட்ல, சுப்ரீம் கோர்ட்ல கேள்வி கேட்கக்கூடாதா? அதை கேள்வி கேட்கலப்பா. ஆளுநர் தப்பு செய்தா யாரு கேள்வி கேட்கணும் அது சொல்லுங்க. இந்த ஆர்குமெண்ட் சென்று கொண்டிருக்கிறது நாட்களாக.
ஓகே. இப்ப இது தொடர்ச்சியா ஆனா நடக்கக்கூடிய செயல்பாடுகளை பார்த்தா குறிப்பாக கவர்னர் என்ன பண்ணுங்க, துணைவேந்தர் நியமிக்கிறதுல அதிகாரம் தான் இந்த பேச்சு இந்த பேச்சு இந்த வழக்கு தொடுக்க மிக முக்கியமான காரணமே. ஆஹ் நேற்றைக்கு பாத்தீங்கன்னா கவர்னர் என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட ஒரு நான்கு துணைவேந்தர்களுக்கு கால நீட்டிப்பு கொடுக்குறாரு. புதுசா தேர்வு பண்ணுக்கான இடமே இல்லாம பண்றாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மசோதாவை திருப்பி அனுப்புறாரு மறுபடியும். ஆனா மூன்றாவது முறையாக திருப்பி அனுப்பிச்சிருக்காரு திருத்தம் சொல்ல சொல்லி. அப்ப இது என்ன நடக்குதுன்ற கேள்வி இயல்பா வருது இல்லையா? இது குறித்து உங்கள் பார்வை.
அது என்ன எதுக்காக கோபம்னா, கடந்த இருபதாம் தேதி ஒரு கவை அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பாருங்க தெரியும். Will give review on president reference.
ம்
நாங்க ரிவ்யூ பண்ணுவோம், பிரசிடென்ட்ஸ் உடைய ரெஃபரன்ஸை நாங்க ரிவ்யூ பண்ணுவோம். Won't decide validity of Tamil Nadu government verdict. Tamil Nadu அரசினுடைய அந்த தீர்ப்பு அது சம்பந்தமா நான் சொல்லல, நாங்க கருத்து சொல்லுவோம். எப்படி ஆளுநர் கருத்து சொல்றாரோ, எப்படி ஜனாதிபதி கருத்து சொல்றாரோ, நாங்களும் கருத்து சொல்லுவோங்க அப்படின்னு கவை சொன்னார்ல, அதுக்கு ரிட்டாலியேஷன் பண்றாங்களா? நீங்க எப்படி எங்களுடைய இதை கருத்து சொல்றது? அப்ப இது வந்து ஈகோவா இல்லையா? இன்றைக்கு நீங்க திருப்பி அனுப்புறீங்களா மசோதாவை, நான்கு தவறுகள் இருக்கிறதுன்னு, அது என்ன தவறு? பெரிய ஒரு சுப்பிரமணியன் மா சுப்பிரமணியன் தப்பா நீ சொல்லுங்க, நாங்க திருத்திக்கிறோம்.
ஆமா.
ஒரு பிரச்சனை திருத்தி அனுப்ப போறது என்ன இருக்கு? மா சுப்பிரமணியன் சொல்லிட்டாருன்னு வைங்களேன், நீ என்ன தப்புன்னு சொல்லு, நாங்க திருத்தி அனுப்புவோம்.
ம்
அதாவது நீ அக்செப்ட் பண்ணுவாரா? இவர் எது தவறு என்று சொல்றாரோ அதை திருத்தி அனுப்புவோம் சார். பல்கலைக்கழகத்துடைய பேரு அது என்ன பிரச்சனை? அண்ணாவுடைய பல்கலைக்கழகம் அது அது பிரச்சனையா உங்களுக்கு? யூனிவர்சிட்டி என்பது வந்து ஒரு சித்தா யூனிவர்சிட்டியா இருந்துட்டு போகுது, அது வந்து வேற ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டிப்பா, அது தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாடு கவர்மெண்ட் திறக்கிறது, அது பேர் வைக்கிறவங்களுக்கு இது பிரச்சனையா? ஒரு பல்கலைக்கழகத்துடைய ஒரு மேட்ரு. நான் தான் துணைவேந்தரை நியமிக்க வேண்டும்னா அது கோர்ட்ல கேஸ்ல இருக்கு.
ம்
பல்கலைக்கழகத்துடைய வேந்தர் வந்து யாரு? சீஃப் மினிஸ்டர்னு சொல்லிட்டாங்க. சீஃப் மினிஸ்டர் தான் வந்து என்ன செய்ய முடியும்? தமிழ்நாடு முதல்வர் தான் இந்த துணைவேந்தர் நியமிக்க முடியும்னு கோர்ட்டை தீர்ப்பு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு அதுல ஒரு கோபம் வருது, பி ஆர் கவை சொன்னதுல கோபம் வருதுன்னா நீங்க எங்க மசோதாவை திருப்பி அனுப்புறீங்க? அதான பிரச்சனை. இப்ப அதுதானே பிரச்சனை வருது. நீங்க பி ஆர் கவைகிட்ட கோபம்னா பி ஆர் கவைக்கு நேரடியா கவுண்டர் கொடுங்க பார்ப்போம்.
ஓகே.
தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கவுண்டர் கொடுக்கணும்னா தமிழ்நாடு முதலமைச்சர் பேரை சொல்லி நீங்க வந்து பேசுங்களேன் ஆளுநர் அவர்களே. எங்க சட்டமன்றத்தில் தீர்மானத்தில் நிறைவேற்றப்பட்டது தனிப்பட்ட முறையில் ஸ்டாலினுடைய தீர்மானம் இல்லை.
இங்கே வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் மக்கள் ஓட்டு போட்டு எம்எல்ஏவை அனுப்பியிருக்கிறாங்க. அது ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும், மக்களுடைய தேவையை வந்து அவங்க நிறைவேற்றுறாங்க. எங்களுடைய மசோதா மக்களுடைய மசோதா, மக்கள் அதிகாரம் தான் அந்த நாட்டுல. அப்ப எங்க மசோதாவை நீங்க திருப்பி அனுப்பி நாங்க மக்கள் கேட்க தானே செய்வோம். இதெல்லாம் தான் மா சுப்பிரமணியன் செஞ்சாப்ல இது இப்படிப்பட்ட வேலைகளை செய்யறாரு. எப்படி தைரியம் வருது? துஷார் மேத்தா கொடுத்த தைரியம். நான் இருக்கிற சொலிசிட்டர் ஜெனரல், நான் பாத்துக்கிறேன் பி ஆர் கவையா உச்சநீதிமன்ற நீதிபதியா, நான் வந்து சட்டம் பண்ணாலும் கரைச்சி குடிச்சிருக்கிறேன், நான் அந்த கேஸை நான் அடிச்சு தரேன்னு சொல்லிப்பா என்னமோ தெரியல.
ம் ம்
உச்ச நீதிமன்றத்துல இவ்வளவு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி சட்டப்படி நடந்துட்டு போங்கிறேன்.
இல்லப்பா.
ஏன்னா இன்னைக்கு வந்து திரௌபதி முர்மும் ஆர் என் ரவி உங்க ஆளா இருக்கலாம்.
ம் ம்
நாளைக்கு நீங்க பண்ணக்கூடிய ஆர்குமெண்ட் வந்து வரக்கூடிய ஜனாதிபதிகளுக்கும் வரக்கூடிய ஆளுநர்களுக்கும் படிப்பினைகரமா இருக்குமே தவிர சட்டப்படியா இருக்க வேண்டும்ங்கிற ஒரு அந்த எண்ணத்தோடு அவர் ஆர்குமெண்ட் பண்ண வேண்டும்.
ஓகே, அப்ப இன்னைக்கு இன்னைக்கு நடந்த வாத பிரிவுனால முக்கியமானது என்ன?
அதாவது கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் வந்து ஒப்பீனியன் கொடுக்க முடியுமா முடியாதா? ஐந்து நீதியரசர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். பி ஆர் கவாய் வந்து கிடுக்குப்பிடி போட்டுட்டு இருக்கிறாரு. அதான் சுப்ரீம் கோர்ட்டுடைய கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் வந்து மெஹத்தா, அதாவது துஷார் மேத்தா சொல்லக்கூடிய மேட்டர்ல, அதாவது சாங்வி பேசியிருக்கிறாரு. ஏப்ரல் எட்டு உடைய ஜட்ஜ்மெண்ட், தமிழ்நாடு கேஸ் உடைய ஜட்ஜ்மெண்ட், அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குது? கான்ஸ்டியூஷனல் லா அடிப்படையில, சட்டத்தின் அடிப்படையில தமிழ்நாடு கவர்னருடைய ரோல் என்ன, தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லக்கூடிய அந்த பில்லை வந்து ஏன் வந்து அதர் இன்னொரு மற்ற மாநிலங்களுக்கு அதை வந்து பொருந்துமா பொருந்தாதா? சட்டம் தான் அப்படிதானேங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு சட்டத்தை போட்டுச்சுன்னா தமிழ்நாடுக்கு மட்டுமா அது பொருந்தும்? ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு அது பொருந்துமா இல்லையா?
ம் ஆமா.
அப்ப அந்த ஒரு இதுல அப்ப அந்த பயம் இருக்கு உங்களுக்கு. என்ன அப்ப ஏன் நீங்க பயப்படுறீங்க? தமிழ்நாடு கவர்னருக்கு ஒரு கிடுக்கி பிடி போட்டு ஆளுநர் ரவி அவர்கள் முப்பது நாட்களுக்குள் தனக்கு வரக்கூடிய மசோதாவுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மற்ற மாநிலத்துக்கு அது பாதிக்கும்னு நீங்க ஏன் சிந்திக்கிறீங்க? முதல்ல நல்லதுல அது உங்களுக்கு மக்களுடைய தீர்மானம் டக்கு டக்குன்னு அதை பத்தி இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
அது மட்டும் பாத்தீங்கன்னா வெங்கட்ரமணி அவங்க, அப்புறம் ஏஜி வெங்கட்ரமணியும் மெஹத்தா அவர்களும் வந்து என்ன செய்றாங்க, ஹரிஷ் சால்வே, என்ஆர் கவுலே, மணிதர் சிங் எல்லாமே என்ன பண்றாங்க, சப்போர்ட் பண்றாங்க. யாருக்கு? Presidential reference and set the light of two judge bench judgment but without referring the fact that case. ரெண்டு ஜட்ஜ்மெண்ட் வந்து இதான் நாங்கள் வந்து ஃபேக்ட் ஆஃப் the case சொல்லவில்லை. President felt an authoritative pronouncement from S C was needed to given that there had been serious of disjoint pronouncement the core issue. பிரசிடென்ட்ல வந்து அதுக்கு நீங்க வந்து கண்டம் பண்ற மாதிரி பேச, அதாவது ஜனாதிபதிக்கு நீங்கள் அறிவுரை சொன்ன மாதிரி பண்ணதுனால நிறைய சீரியஸ் ஆஃப் எரர் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. வெங்கட்ரமணி என்ன ஆர்கியூமெண்ட் பண்றாருன்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து ஏப்ரல் எட்டு ஜட்ஜ்மெண்ட், ஏன் ஏப்ரல் எட்டு ஏப்ரல் எட்டு ஏன் நிக்கிறீங்க? சுப்ரீம் கோர்ட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் போயிட்டு ரிவ்யூ போயிருக்கிறீங்க, இந்த இதுல நீங்க பேசுங்க. ஏப்ரல் எட்டு அப்படி சொல்லிட்டாரு, ஏப்ரல் எட்டு இதேதான் காலையில இருந்து ஏப்ரல் எட்டு தான் இருக்கு.
ம்
என்ன ஏப்ரல் எட்டு?
ஓ
So Venkataramani ஏப்ரல் எட்டு,
அப்ப என்ன இருக்கு? அப்படி என்ன ஏப்ரல் எட்டு என்ன சொல்ல வராங்க?
அது நீங்க எப்படி வந்து காலக்கெடுவை நிர்ணயிக்க நிர்ணயிப்பீங்க?
ஓ
காலக்கெடுவை நிர்ணயிக்க அப்படி அப்ப நிர்ணயிக்கணும்னா என்ன செய்யணும் அதை சொல்லுங்க.
ம் ம்
அப்ப திரும்பவும் சொல்றாங்க சுப்ரீம் ஜட்ஜு, அதாவது நீதியரசர் சொல்றாங்க, எப்பா நாங்களும் நீங்களும் கான்ஸ்டியூஷனுக்கு வந்து கட்டுப்பட்டவர்கள். பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் இதை ஏற்றும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலயே இதை அவர் சொல்றாரு. அந்த பார்லிமெண்ட்ல அம்பேத்கர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இதை வாசிச்சு காமிச்சு, எனக்கு ஒரு மாசம் அல்லது அறுபது நாட்களுக்குள்ள ஒரு டைம் லைன் வந்து பிக்ஸ் பண்ணணும் என்பதுதான் ஆசை. ஆனா நீங்க அதுல வந்து என்ன செய்றீங்க, அதுல போட்டு முரண்டு பிடிச்சிட்டு பண்ணக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு பெரிய ஆர்குமெண்டா போறீங்க. இது அவங்க அவங்க விஷயத்துல விட்டுருவோம். நாளைக்கு ஒரு பிரச்சனை என்று வந்தால், நாளைக்கு ஒரு ஒரு இது சம்பந்தமான வழக்கு வந்தால் சுப்ரீம் கோர்ட்டு அந்த வழக்கு அடிப்படையில தீர்ப்பு சொல்லி ஒரே நாட சட்டம் போடு என்று தானே அங்க சொல்லியிருந்தாரு. சட்டத்தை ஏற்றும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அந்த விஷயம் வந்துச்சா இல்லையா? அப்ப அதை சுட்டி காட்டுறது யாரு கான்ஸ்டியூஷனை டிராஃப்ட் பண்ணாரோ அந்த பி ஆர் அம்பேத்கர் அவர்களே சட்டத்துக்கு என்ன செஞ்சல போடலன்னு சொல்லி B J P side argument, Venkataramani சைடுல ஆர்குமெண்ட், துஷார் மேத்தா சைடுல ஆர்குமெண்ட், பி ஆர் அம்பேத்கர் செய்யாத நீங்க ஏன் செய்றீங்கன்னு கேக்குறாங்க. பி ஆர் அம்பேத்கர் ஏன் செய்யவில்லை என்று விளக்கம் கூறினாலா இல்லையா? அதையும் எடுக்க மாட்டேங்கிறீங்க.
ம்
அம்பேத்கர் அவர்களே நான் ஏன் வந்து அதை பிக்ஸ் பண்ணல அங்கிறதுக்கு அதே பார்லிமெண்ட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல விளக்கம் கொடுத்தாரா இல்லையா? அப்ப அந்த விளக்கத்தை காட்டும் போது இவர் என்ன செய்யல, ஆர்குமெண்ட் வர மாட்டேன். இப்படிப்பட்ட வேலைகளை அவர் பேசிட்டு இருக்காங்க. சம்பந்தம் இல்லாம ஆர்டிகிள் ஒன் ஃபார்ட்டி டூ அது பாத்தீங்கன்னா supreme court வந்து அட்வர்சரி ஒப்பீனியன் பண்றாங்க.
ஓகே
Court under one forty three doubts about constitution of a bill. ஆமா கேட்கலாம். அட்வைஸ் வந்து யார் யாருக்கு கேட்கிறாரு? ஜனாதிபதி கேட்டிருக்கிறாரு. யாருக்கிட்ட? சுப்ரீம் கோர்ட் அட்வைஸ் மாதிரியா இருக்குது. பதினாலு கேள்வியில கேட்டிருக்காரு. அது அட்வைஸ் மாதிரி அங்க இருக்கு. என்னை கேள்வி கேட்பதற்கு நீங்க யாரில் கேட்க, இதுக்கு பேர் அட்வைஸா? அட்வைஸ்னா நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்கணும். கணம் நீதிபதி அவர்களே, பி ஆர் கவை அவர்களே, நான் ஜனாதிபதியாக இருக்கிறேன், எனக்கு நீங்கள் என்ன அறிவுரை சொல்கிறீர்கள் இந்த விஷயத்துல கேட்கணும். என்னை கேள்வி கேட்பதற்கு நீ யார் யாருன்னு கேட்டா அதுக்கு பேர் அட்வைஸ் கிடையாது. அப்படிதான் அது இருக்கிறது. அப்போ high constitution authority of power வந்து என்ன சொல்லுதா, decide the legality and constitution of the bill.
okay
ஆமா கண்டிப்பா பண்ணுவோம். இந்த லீகலிட்டி கான்ஸ்டியூஷனை வந்து யார், சுப்ரீம் கோர்ட்டுக்கு சில பவர் இருக்குங்க, ஜனாதிபதிக்கு பவர் இருக்குது போலயே ஆளுநருக்கு பவர் இருக்கு. உச்ச நீதிமன்றங்க அது, அப்பெக்ஸ் கோர்ட், இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றம், அதனுடைய தீர்ப்பு சட்டமாகும். அப்ப இதை ஒரு ஈகோ கிளாஸாக கொண்டு போயிட்டு இருக்கிறார்கள்.
ம்
இன்னைக்கு ஃபுல்லா நிறைய இருக்கு.
ஓகே
ஆர்கியூமெண்ட் மேல ஆர்கியூமெண்ட், ஆர்கியூமெண்ட் மேல ஆர்கியூமெண்ட், ஆர்டிகிள் இருநூறு, ஆர்டிகிள் இருநூத்தி ஒண்ணு. ஆமா கவர்னருக்கு இருக்கு பவர் இருக்கு ஆர்டிகிள்ல, அது இல்லைன்னு சொல்லலையே அவங்க. ஜனாதிபதியை ஜனாதிபதி தானே சொல்றாங்க. Mistake committed by the governor or minister any one in a given case should not be guided factor for interpreting constitutional provisions.
ஒரு ஆளுநர் ரவியுடைய திரௌபதி முர்முவுடைய தவறுகள், அவங்க பண்ணக்கூடிய மிஸ்டேக் வந்து கான்ஸ்டியூஷனை வந்து காயப்படுத்தக்கூடாது, கான்ஸ்டியூஷனை வந்து என்ன செய்யக்கூடாது, அதை மாற்றக்கூடாது. ஐயா, கான்ஸ்டியூஷன் யாரும் மாத்தலையே, கான்ஸ்டியூஷன் யாரும் மாத்துறா? இப்படிப்பட்ட ஆர்கியூமெண்ட்லாம் வைக்கிறார்கள். பி ஆர் கவையுடைய தீர்ப்பு, இவங்களுடைய விஷயம் இன்னும் ஆர்கியூமெண்ட் போய்கிட்டே இருக்கு, இன்னும் ஆர்கியூமெண்ட் செய்ய முடியல.
ஓகே
ஒன்றிய சர்க்கார் BJP கவர்மெண்டுடைய சர்க்காருடைய ஆர்கியூமெண்ட் தான் பேசிக்கொண்டிருக்கிறோம். இது முடிந்த பிறகு மத தரப்பு எதிர்த்தரப்பு ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்குது, அதனுடைய விவாத பிரதி விவாதங்கள் இருக்குது. அதன் பிறகு தீர்ப்பு இருக்கிறது. தீர்ப்பில் என்ன வருதுன்னு பார்ப்போம்.
ஓகே இது வந்து வெறும் ஒரு உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற ஒரு வாத பிரதிவாதம் தாண்டி முழுக்க முழுக்க அரசியல் நிரம்பி வழிகிறது என்பது மட்டும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. நீங்க சொல்லும் போதே தெரிகிறது பல விஷயங்கள் வந்து மக்களும் பார்ப்பவர்கள் புரிந்து கொள்வார்கள் நம்புகிறேன். அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்தை நேர ஒதுக்க மண்ணு.
நன்றி நன்றி.